சேத்துப்பட்டு தூய லூர்து அன்னை தேவாலயத்தில் 131ஆம் ஆண்டு விழா கொடியேற்றம். சேத்துப்பட்டு போலூர் சாலையில் மிகவும் பழமை வாய்ந்த தூய லூர்து அன்னை தேவாலயம் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக ஆண்டு விழா நடைபெறுவது வழக்கம். தொடர்ந்து 131ஆம் ஆண்டு விழா தேவாலய வளாகத்தில் நேற்று மாலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதை முன்னிட்டு மாலை தேவாலயத்தில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. தொடர்ந்து வேலூர் மறைமாவட்ட ஆயர் அம்புரோஸ் பிச்சைமுத்து தலைமை வகித்து தூய லூர்து அன்னை கொடியை ஏற்றினார். அப்போது சேத்துப்பட்டு பங்குத்தந்தை ஜான் ராபர்ட் உள்பட உதவி பங்குத்தந்தையர்கள், பேரவை உறுப்பினர்கள் உடன் இருந்தனர். இதில் அப்பகுதியைச் சேர்ந்த திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். பிப்ரவரி 2ஆம் தேதி காலை மலைமாதா தேவாலயத்தில் மறைமாவட்ட முதன்மை குரு வந்தவாசி பங்குத்தந்தை மார்டின் அவர்கள் கொடியேற்றினார். தொடர்ந்து நாளை 3ஆம் தேதி முதல் வரும் 7ஆம் தேதி வரை மாலை வேளைகளில் சிறப்பு கூட்டு பிரார்த்தனைகளுடன் தேவாலய வளாகத்தில் நவநாட்கள் திருவிழா நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து 8ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை முத்தேர் திருவிழா நடைபெறுகிறது. இதனையொட்டி காலை மற்றும் மாலை நேரங்களில் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை முடிந்ததும் தேவாலய வளாகத்தைச் சுற்றி தேர்பவனி நடக்கிறது. 11ஆம் தேதி தேவாலய வளாகத்தில் அதிகாலை வேலூர் மறைமாவட்ட ஆயர் அம்புரோஸ் பிச்சைமுத்து தலைமையில் கூட்டு பிரார்த்தனை முடிந்ததும் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் அங்கிருந்து ஜெப பாடல்கள் பாடியவாறு சேத்துப்பட்டு வந்தவாசி நெடுஞ்சாலையில் உள்ள நெடுங்குணம் மலைமாதா கோவிலில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தூய லூர்து அன்னை தேருடன் ஊர்வலமாக நடந்து செல்கின்றனர். பின்னர் அங்கு சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடக்கிறது. மாலை பூ பல்லக்கில் அலங்கரிக்கப்பட்ட தூய லூர்து அன்னை நெடுஞ்சாலை வழியாக தேர்பவனி நடைபெறுகிறது. 11 நாட்கள் திருவிழா முன்னிட்டு பக்தர்களுக்கு வேண்டிய வசதிகள் அனைத்தையும் தேவாலய நிர்வாகம் சார்பில் செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு திரளான பக்தர்கள் வரக்கூடும் என்பதால் சேத்துப்பட்டு போலீசார் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளனர். ஏற்பாடுகளை சேத்துப்பட்டு தூய லூர்து அன்னை தேவாலய பங்குத்தந்தை ஜான் ராபர்ட், உதவி பங்குத்தந்தையர்கள் ஜெயக்குமார், அனீஷ், அந்தோணிராஜ், அருட்கன்னியர்கள், வேதியர்கள், பங்கு பேரவை இளைஞர்கள், அன்பியம் குடும்பத்தினர், பொதுமக்கள், பங்கு மக்கள் செய்துள்ளனர்.